என்னுடைய பேர் அன்சாரி, கோவை மாநகர மாவட்டத்தினுடைய நலச்சங்கத்தினுடைய செயலாளர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இங்கே காலையில் மார்க்கெட் நல்லா ரைஸ் ஆகிற நேரத்தில் ஜனனிங்கிற பொண்ணுன்னு இப்போ கேள்விப்பட்டோம் யூடியூப்பில் பார்த்துட்டு. அந்த பொண்ணு வந்து பின்னாடி ஹஸ்பண்டோட ரீல்ஸ் எடுத்துகிட்டே வந்தாங்க. எங்கள் மார்க்கெட்டுக்கு ஒரு விஐபிஸ் தான் இந்த கொழு வச்சிருக்கிற டைமில் விஐபிஸ் தான் வருவாங்க. விஐபிஸ் லேடி, வக்கீல் சம்சாரம், டாக்டர் சம்சாரம், ஜட்ஜஸ் எல்லாமே வருவாங்க. அந்த நேரத்தில் அது பின்னாடி அந்த பொண்ணு முன்னாடி வருது, பின்னாடி வந்து ரீல்ஸ் எடுத்து வராப்புல. அப்போ ஒரு ஒரு வியாபாரி, எங்கள் இத்தனை பேர் இருக்காங்க, நீ அவர் பின்னாடி ரீல் எடுத்து என்ன அர்த்தம், இப்படி அநாகரிகமாக வந்துட்டு இருக்கீங்க? இந்த ஒரு கேள்விக்கு அவங்க பின்னாடி ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்துட்டு சட்டம் இதெல்லாம் பேசுனாங்க. நாங்கள் அதெல்லாம் பேசல, நீங்கள் என்னமோ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு இல்லை, இவ்வளோ விஐபிகள் வர்ற இடத்துல நீங்கள் வந்து ரீல்ஸ் எடுக்கிறது என்ன, இதுதான் காரணம். அது அந்த அம்மா வந்துட்டு உடனே மறுநாள் நாள் எங்களுக்கு யூடியூப்பில் எல்லாம் போட்டு ஃபேஸ்புக்கெல்லாம் போட்டு எங்களை த எங்களை எந்த அளவுக்கு தரக்குறைவு பண்ணாமல் பேசியிருக்கு. ஆனால் நாங்கள் எழுபது வருஷம் இந்த மார்க்கெட்டில் இருக்கிறோம். நாமளும் தலை மூணாவது தலைமுறை. அதே சமயத்தில் எங்களுக்கு பாரம்பரியமாக இது வரைக்கும் கோயம்புத்தூர்லேயே தமிழ்நாடு லெவலில் எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் எங்கள் பூ மார்க்கெட் வந்தது. நாங்கள் லேடிஸை நம்பி தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு லேடிஸ் தான், இந்த ஒவ்வொரு லேடிஸும் எங்கள் குடும்பமாக பார்ப்போம். இவங்க ஒருத்தர் வந்து ஒரு அரை மணி ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ இது பண்ண காரணம் என்ன, பி பின்பலம் என்ன பேக் பலம்னு தெரியல எங்களுக்கு. எங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் வியாபாரி, நாங்கள் ரவுடித்தனத்துக்கு உட்காந்துருக்கோம். அந்த பொண்ணு ரவுடித்தனம் மாதிரி பேசிட்டு இப்போ நியூஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதை வந்து தமிழ்நாடு அரசு கேட்கணும், காவல்துறையும் கேட்டு எங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரணும். அதாவது நாங்கள் எங்கள் கடையில் ஒரு கடைக்கு பத்து அஞ்சு பேர் வேலைக்கு இருக்காங்க. அஞ்சு பேர்த்துடைய குடும்பத்தை பாருங்கள், மொத்தம் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் குடும்பம். நாங்கள் எங்கள் தரத்தை நாங்கள் தாந்துக்குவோமா? தாந்துக்கவே மாட்டோம். அவங்க எந்த நோக்கத்தில் வந்து எப்படி வந்து பண்ணுறாங்கன்னு அது அவங்களுடைய கலாச்சாரம். எங்கள் கலாச்சாரம் வியாபார கலாச்சாரம். நாங்கள் நாங்கள் வியாபார கலாச்சாரம், நாங்கள் வியாபாரம் தானே பண்ணுவோம், சண்டை சச்சரவுக்காக போவோம். ஆனால் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் அப்படி தெரியுது எங்களுக்கு சார் இருந்தாங்க. அதுக்கு நீங்கள் வந்து மீடியாக்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் சிஎம் லெவலுக்கு நீங்கள் கொண்டு போய் எங்களை இது பண்ணி விடுங்க.
இல்லை, முதல்ல நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க ஸ்டேஷனில்.
பி டூ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்
இப்போ அன்னைக்கு
அன்னைக்கு மறாவது நாள்
இல்லைங்க, அந்த அந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம்
திங்கக்கிழமை.
வீடியோ வீடியோ வந்ததுக்கப்புறம் நாங்கள் அப்படியெல்லாம் அவங்கள இது பண்ணல.
வீடியோ வந்ததுக்கு அப்புறம் வீடியோ வந்ததுல அந்த வீடியோல ஒருத்தர் தரக்குறைவா பேசுறாரு.
வீடியோ வந்த அப்புறம் முறைப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். தரக்குறைவு ஒருத்தர் பேசுகிறாரு, ஒவ்வொருத்தரையும் தரக்குறைவாக ஒவ்வொருத்தரையும் பேசுகிறாரு. ஒரு அவன் வந்தான் அவன் வந்தான் பேசுகிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும் பார்த்துட்டு நம்ம போய் வீட்டுக்கு கொடுத்தோம். அவர் சொன்னார், அந்த லேடியை வந்து அந்த யூடியூபரை கண்டுபிடிங்க, இந்த ரிப்போர்ட்டரை போன பாருங்க, அந்த ரிப்போர்ட்டர் பாருங்கள், அவர் இவ்வளோ க கீழ்த்தரமாக பேசியிருக்காரு.
போனை பாருங்க, இந்த போனை பாருங்க.
எல்லாம் வியாபாரிங்கன்னா நாங்கன்னா ரவுடித்தனமாக அவன் அந்த மாதிரி ரவுடித்தனமாக பேசலாப்புல அப்படி பேசிட்டாப்புல. அதுக்கு கொடுத்தோன்னா இன்றைக்கி வந்து அவங்க வந்து பெட்டிஷன் கொடுத்த மாதிரி.